வணக்கம் எல்லோருக்கும். இந்த பதிவு ஏதோ இந்த உலகத்தில் பிறந்து விட்டோம், வாழ்ந்து விட்டோம், புறப்படுவோம் அப்படின்ற இந்த மூணு வார்த்தைகளை தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே எதுவுமே உண்மை இல்லை. நீயாக இருந்தாலும் சரி, இது நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி, நேரத்துக்கு தகுந்த மாதிரி, மனிதனுக்கு தகுந்த மாதிரி, நட்புகளுக்கு தகுந்த மாதிரி, காதலிக்கு தகுந்த மாதிரி, மனைவிக்கு தகுந்த மாதிரி, உற்றாருக்கு தகுந்த மாதிரி, ஊராருக்கு தகுந்த மாதிரி, இத்தனை மாறி மாறி மாதிரி தான் இந்த உலகத்தில் இருக்குதே தவிர உண்மை நகல் இங்கு யார்கிட்டுமே இல்லை. அந்த உண்மை என்ற பேச்சும் கூட இங்கே யார்கிட்டுமே கிடையாது, இன்க்ளூடிங் எல்லாருமே. நான் இங்கே பேசுகிறதுனால என்னைய பரிசுத்தம் நினச்சிடாதீங்க. அப்படிப்பட்ட உலகத்தில் ஏன் மனுஷன் அப்படின்னு நம்ம பேர் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால், இது நல்லது கெட்டது அப்படின்ட்டு பகுத்து ஆராயக்கூடிய ஆறாவது அறிவு இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நம்ம எல்லாம் வந்து மனுஷன் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த பகுத்து ஆராயக்கூடிய அறிவு எங்கெங்கெல்லாம் செயல்படுது அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது தான் பல இடங்கள்ல அந்த ஆறாவது அறிவு ஆறி போய் கிடக்குதுன்னு தான் நான் சொல்ல போகிறேன். எல்லா இடங்களுமே பொய் தானே இந்த வாழ்க்கை. மெய்யான இந்த உடலில் பொய்கள் அதிகமாக கலந்திருப்பதால் மெய்ஞானம் பெற்ற மனிதன் என்று நாம் சொல்லிக்கொள்வதில் அர்த்தமற்றதாகி விடுகிறது. அதாவது பொய் பிம்பம்தான் எல்லோருடைய முகமும் எல்லோருடைய சிந்தனையும் எல்லோருடைய செயலும். இங்கே உண்மையாக வாழ்வதற்கு நம்மை இந்த உலகத்தில் இந்த இறைமகன் படைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது முற்றிலும் இயல்பான குணத்தோடு நம்ம உண்மையாக பார்க்க போனால் அப்படி தான் எல்லாருமே இருக்கிறோம். அது எதனால் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய குணங்கள், அவருடைய உடல், உணர்வு, உணர்ச்சிகள் இதையெல்லாம் தாண்டி தான் இந்த மூளை வந்து நமக்கு சொல்லுது. ரெண்டு மனசு இருக்கணும் எல்லாருக்குமே, உள் மனசு, வெளி மனசு. உள் மனசுக்குள்ளே எல்லாருமே திருடன்கள், வெளி மனசில் எல்லாருமே பத்திரவாச தங்கம். இது அனுபவத்தில் உணர்ந்த ஒன்று நான். இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறோம். இந்த பிறப்பில் நம்ம மனுஷனாக பிறந்துட்டோம். என்ன அப்படி உண்ண உணவு, இருக்க இடம், படுக்க பாய் அப்படின்ட்டு வாழ்க்கை போயிட்டுருக்குது. இதில் புதுவிதமான சாதிப்பு திறன் என்னென்னு நம்ம நிறைய விஷயங்களை படித்து தெரிஞ்சிக்கும் போது தான் நம்ம எப்பேற்பட்டாலும் நம்மளே உணர வைக்கிது.
கற்றனைத்து ஊறும் அறிவு, அந்த அறிவை தேடி தான் எல்லா மனிதர்களும் செல்லணும். கற்கும் பொழுது தான் எது சரி எது தப்புன்னு நம்மளால் உணர முடியும். அப்படி உணர்ந்தாலும் அறிவு சொல்கிறது ஒரு பக்கமாக இருக்கட்டும், மனசு சொல்கிறது ஒரு பக்கமாக இருக்கட்டும், இன்னொன்று உடம்பு கேட்குற ஒரு வார்த்தைகளாக இருக்கும்போது மூணில் எது ஜெயிக்குது அப்படின்னா அந்த உடலும் உணர்வு தான் ஜெயிக்குது. அதுக்கு அதை தான் நீங்கள் வந்து அதுக்கு என்ன சரி தவறு நீங்கள் உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா அப்படியேப்பட்ட ஒரு அமைப்பை சார்ந்தது தான் மனிதனுடைய செயலாகவே இருக்குது. ஏன்னா அறிவுக்கும் மனசுக்கும் உடம்புக்கும் சம்மந்தமே இல்லை. ஏன்னா அந்த அறிவு சொல்கிறத மனசோ கேட்குறதோ, மனசு சொல்கிறத அறிவு கேட்குறதோ, இந்த ரெண்டுமே உடம்பு கேட்காது. இதுதான் பிரச்சனையே இந்த உலகத்தில். அதனால் எப்போவுமே வந்து எல்லாம் இந்த உலகத்தின் போகிற போக்கில் எல்லாம் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. நாமளும் சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்குறோம். இனி ஒரு ஜென்மம் இந்த உலகத்தில் இருக்க போகிறோம். இன்னும் அடுத்த ஜென்மத்தில் நாம பிறக்கிறோமாங்கிறலாம் கனவுல கூட காண முடியாது. அப்படி ஒரு பிறப்பு இருந்தாலும் மனிதனாக பிறக்க வேண்டாம். இதுதான் என்னுடைய ஆசை. புல்லோ பறவையோ மரமோ செடியோ கொடியோ மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கின்ற வகையில் பிறப்பெடுத்தால் போதுமானது. பிறாமல் இருப்பதே மிகப்பெரிய விஷயம்னு நிறைய விஷயங்களில் சொல்லியிருக்கிறாங்க. அது கூட இருந்தாலும் பரவாயில்ல தான். என்ன பெரிய விஷயம், மனிதனாக பிறந்து சாதித்து விட்டு பேரும் புகழோடும் வாழ்ந்து விட்டு இறந்து விட்டோம் அப்படின்றதான் நிறைய இடங்களில் பேசுகிறாங்க. இந்த பேரும் புகழும் நாம் இருக்கிற வரைக்கும் தான் சொல்லுவாங்க. இல்லாத போது என்றைக்கோ ஒரு நாள், ஆண்டுக்கு ஒரு நாள், வருடத்திற்கு ஒரு நாள் அப்படின்ற விஷயத்தை அவரை மட்டும் நினச்சிட்டு போட்டோ போட்டு வாழ்த்திட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அதை பற்றி நினைக்கவே மாட்டாங்க இல்லையா? ஆனால் எப்போதும் நினைக்கின்ற அந்த இயற்கையாக மரம் செடி கொடிகளாக பிறந்திருந்தால் எல்லா நாளும் எல்லாருக்கும் உதவியாக எந்த ஒரு கைமாறு கருதாமல் வாழ்ந்துவிட்டு போகின்ற இந்த இயற்கையாகவே இந்த உலகில் பிறந்திருக்கலாம். அதுவே பரிசுத்தமானது. இதை கேட்குறவங்களுக்கு தப்பாக கூட தெரியலாம். நல்லா ஆராய்ஞ்சு பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள் உண்மையாக இருக்கிறதுக்கு. நன்றி அல்லது மகிழ்ச்சி. இந்த பதிவு எனக்கு ஏதோ பேசணும்னு தோணுச்சு பேசுகிறேன். இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா பாருங்கள், இல்லைன்னா ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. இது லைக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. யதார்த்தமான ஒரு பதிவு. நன்றி.